திரு கனகராஜ், ஒரு தேர்தல் களத்தில் நீங்கள் பாட்டுக்கும் வாக்குறுதிகளை வாக்குகளை பெறுவதற்கு என்ன வேணா சொல்லிட்டு போவீங்கன்னு நாங்கள் விட முடியாதுங்க, அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சுட்டி காட்ட வேண்டிய எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கும் அப்படிங்கிறார். ஒரு கட்சி தலைவராக அதை செய்கிறாரு அப்படிங்கிறார்.
அதாவது ராஜா வீட்டு பிள்ளைன்னு ஒரு படம், வாலி அதில் ஒரு கவிதை எழுதியிருக்கார்.
நீங்களுமா இப்போ வர வர டெய்லி வந்து எல்லாருமே பரப்புரை இடைவெளியில படம் பார்க்குற நேரம் இருக்கு போல, தினம் படத்துலேருந்து ஒரு காட்சி.
ஏங்க ஒரு கவி கவிதை ஏங்க கவிதை சொல்ல விடுவோம்.
இல்லை இல்லை சார் சொல்லுங்க, உங்க உரிமை இருக்கு. நான் சரி
அவர் அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான் போகட்டும் விட்டுவிடு, நரம்பில்லாத நாவால் எதையும் வரம்பில்லாமல் கூறிடுவார், இருந்தால் வருவார் இழந்தால் பிரிவார், நாளுக்கு நாள்தான் மாறிடுவார். இது யாருக்காவது ஸ்பெசிஃபிக்காக பொருந்துதான்னு பாருங்க.
ராகுல் காந்திக்கு தெளிவா பொருந்துன்னா
தேவையில்லாத தனிநபர் விமர்சனம் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரி, வர அவர்
அப்ப அது மோடி
இல்ல இல்ல
அவரோட நேரத்தை கொடுக்கலாம்.
அவர்களுக்கு தெளிவா பொருந்ததுன்னு
ரைட்,
கேக்குறப்ப நாங்க
சொல்லலாமா?
வர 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 வர
நான்
நாங்க நாங்க
சரி
சொல்லலாமா மோடி அவர்களுக்கு பொருந்தும்னுட்டு?
கேக்குறதுக்கு ஒரு பதில் சொல்லணும்ல. இல்ல இல்ல ஒரு
சரி, ரெண்டு பேருமே
அவர்
பாடல் சொல்லி யாருக்கு
அமைதியா இருங்க, அவர் பேசட்டும்.
கேட்கிறாரு கேள்வி, அவ்வளவுதான்.
பொருந்துங்கிறப்ப என்ன பதில்
அதுக்கு நான் உங்களுக்கு கூட
ரைட்டு,
எனக்கு உரிமை இல்லையா?
தான்
அதுக்கு
இல்லை இல்லை
பொருந்ததுன்னு சொல்லலாம்.
நீங்க
நான்
ரன்னிங் கமெண்ட்ரியா போனா பேச
சொல்லுங்க,
எனக்கு உரிமை,
முடியாது.
நீங்க
ரைட்,
உங்களுக்கு பொருந்தது, அது
சொல்லுங்க, உங்களுக்கு யாருக்கு
சரி
உங்களுக்கு பொருந்தது, நான் சொல்றேன் உங்களுக்கு பொருந்தது,
பொருந்து நீங்க சொல்லுங்க. என் மேல ஏன் கோவப்படுறீங்க? அண்ணா
ரைட், வர வர
உங்களுக்கு பொருந்தது.
கேக்குறாங்க ஒரு பாடல் சொல்லி யாருக்கு
சார்,
சரி
பொருந்துன்னு உங்க உங்க
தனிநபர் விமர்சனம் எல்லாம்
சரி
கருத்து கேக்குறாங்க.
பண்ணக்கூடாது இங்க சொல்லிட்டேன்.
ரைட், வர வர ரன்னிங் கமெண்ட்ரியா போனா
நான் யாருக்கு பொருந்துன்னு
தேவையில்ல,
பேச முடியாது கருணேஷ்.
சொல்றேன். அதுல
உங்களுக்கு பொருந்தது சார்,
வர
எப்படி நீங்க
உங்களுக்கு பொருந்தது,
வர சையத் ஒரு நிமிஷம் இருங்க.
ஓ தாராளமா உங்க கருத்து சொல்ல உங்களுக்கு உரிமை
உங்களுக்கு பொருந்தது, அவ்வளவுதான்.
இல்ல பேசலாம், அவருடைய முதல் கட்ட கருத்தை கேட்டுருவோம்.
உண்டு. நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, உங்களை யாரும் மறுக்கலையே.
பேச இல்ல ரன்னிங் கமெண்ட்ரியா வேண்டாம், அப்புறம் பேசலாம்.
என் கருத்தை நான் சொல்றேன்.
திரு கனகராஜ், எஸ் சொல்லுங்க.
இது அப்படியே நரேந்திர மோடிக்கு எழுதி வச்சது மாதிரி வாலி அப்பவே முன்னிட்டு எழுதி வச்சிருக்காரு. Number ஒன்.
ஆமா,
நம்பர் ரெண்டு, இவங்க வந்து இப்போ சார் சொன்னார் இருபத்தி ரெண்டு கோடி குடும்பம் அப்படின்னாரு. மொத்தமே முப்பத்தி ரெண்டு கோடி குடும்பம் தான் India. Average family size four point four. நூற்றி நாற்பத்தி நாலு கோடியை நாலு புள்ளி நாலால் வகுத்தீங்கன்னா இப்போ முப்பத்தி ரெண்டு கோடி தான் வரும். எனவே இருபத்தி ரெண்டு கோடின்னு அவங்க சொல்லலை. ஏற்கனவே அதுக்கு தி திரு ப சிதம்பரம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டார்னா, சில பேர் அஞ்சு சதவீதம்னு சொல்கிறாங்க, சில பேர் பதினோரு சதவீதம்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுக்கும் ஒன்று. இடையில பத்து சதவீதம்னு பார்த்தீங்கன்னா கூட ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு தானே கொடுப்பாங்க. ஒரு குடும்பத்தில் நாலு பெண் இருந்தால் நாலு பேருக்கும் கொடுக்க மாட்டாங்களே.
ஒருத்தருக்கு தான்.
சரி, மூணு கோடி
ஆனா இப்ப அந்த இடத்துல என்ன வருதுன்னா சார், நீங்க என்ன எண்ணிக்கை அப்படிங்கிற ஒரு ஃபைண்டிங்ஸ்க்கே வராம ஒரு அறிவிப்பை கொடுக்குறீங்கன்ற ஒரு கேள்வி சேர்த்தே வந்துடுது இல்ல.
எதில்
எவ்வளவு சதவீதம் பேர் வறுமை கோட்டில் இருக்காங்கங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கா அவங்க கிட்ட?
நீங்கள் நீங்கள் தானே கணக்கே எடுக்கல. நீங்கள் வந்த பத்து வருஷத்தில் நீங்கள் சென்சஸ் கூட எடுக்கல. நீங்கள் உட்காந்து யார்கிட்ட கேள்வி எடுத்துட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட கணக்கு இருக்கான்னு அதான் அவர் சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு கணக்கு சொல்கிறீங்க. நிதி ஆயோக் ஒரு கணக்கு சொல்கிறீங்க, மற்றவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க. ஒன்று பதினோரு சதவீதம் சொல்கிறாங்க, இன்னொன்று அஞ்சு சதவீதம் சொல்கிறாங்க. பத்து சதவீதம்னு கூட வச்சுக்கோங்க. பத்து சதவீதம்னா எவ்வளவு? மூணு கோடி குடும்பங்களா? மூணு கோடி குடும்பங்களுக்கு லட்ச ரூபா கொடுத்தா எவ்வளவு? மூணு லட்சம் கோடி. இந்தியாவினுடைய ஜிடிபி எவ்வளவு சார்?
சார் இப்ப பிஜேபி இப்போ நீங்கள் வந்து இந்த கணக்கெடுப்புகளை நடத்தலை, இந்த விமர்சனங்கள்லாம் அவங்க பதில் சொல்லணும், மாற்று கருத்தே இல்லை.
இரநூத்தி எண்பத்தொம்பது.
மத்தியில் நிதித்துறை அமைச்சராக இருந்தவர், ஆட்சி பொறுப்பில் காங்கிரஸ் கட்சி இருந்துச்சு, பத்தாண்டுகளுக்கு முன்னாடி நிலைமை என்ன அப்படிங்கிறது குறைஞ்சபட்சமாக தெரியும். இதுதாங்கிற ஒரு கணக்குக்கே வர முடியலையா நான் கேட்குறேன்.
ஆ அதைத்தான் இல்லை இல்லை அதைத்தான் சொல்கிறாரு. அதிகபட்சம்னா பத்து சதவீதம், பத்து சதவீதம்னா மூணு கோடி குடும்பங்கள்.
சரி,
மூணு கோடி குடும்பத்தில் ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய்னா மூணு லட்சம் கோடி, இரநூத்தி எண்பத்தி மூணு லட்சம் கோடி டாலர் அவ்வளவு வரும்போது அதில் ஒரு மூணு லட்சம் கோடி நீங்கள் கொடுத்துட மாட்டீங்களா?
சரி,
ஏன் பதினாலு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி பண்ணுவீங்க? யாருக்கு? இல்லாதவனுக்கு இல்லை, பெரும் பணக்காரர்களுக்கு.
கார்பரேட்டு. ம்,
ஏன் அரிசிக்கு அஞ்சு சதவீதம் வரி போடுவீங்க? நான் சாப்பிட்ற ஒவ்வொரு பருக்கைக்கும் நான் வரி கட்டணும். ஆனால் பெருமுதலாளிகளுடைய வரியை முப்பதுலேருந்து இருபத்தி ரெண்டில் குறைச்சதில் பத்தொம்போதாவது வருஷம் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மட்டும் ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கோடி, இதுவரை பத்து லட்சம் கோடிக்கும் அதிகம். ஃபோர்கான் ரெவன்யூஸ்ன்னு நீங்கள் வைப்பீங்க ஒவ்வொரு பட்ஜெட்லையும் வரின்னு போட்டுட்டு நாங்கள் விட்டணும். மைக்ரான் ஒரு கம்பெனி இந்திரா இந்தியாவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கன்னா ஐம்பது சதவீத மூலதனத்தை ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கும், இருபது சதவீதத்தை குஜராத் அரசாங்கம் கொடுக்கும், முப்பது சதவீதத்தை அந்த கம்பெனி கொடுக்கும், நூறு சதவீதத்தையும் உரிமையும் யார்கிட்ட இருக்கும்? ஓனர்ஷிப்பு மைக்ரான்ட்ட இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அது தப்புன்னு தெரியல. இப்போ தேர்தலுக்கு முந்திர நாள் டெஸ்லாவுக்கு அவங்க மொத்தமே நாலாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இம்போர்ட் டியூட்டி எழுபத்தஞ்சிலேருந்து நூறு சதவீதம் இருந்ததை பத்து சதவீதமாக மாற்றிட்டீங்க. இதனால் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு ஆயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதாவது ரெண்டே வருஷத்தில் போட்ட மூலதனத்தை எடுத்துகிட்டு அவர் போயிடுவார்.
சரி,
இதை கொடுக்குற போது எங்களுக்கு அவர் சொன்னார், நீங்கள் டிவி கொடுக்கறது என்னத்துக்கு? மத்திய பிரதேசத்தில் நீங்கள் வந்து ஆன்மீக பயணம் போனால் அதில் நீங்கள் கன்செஷன் தேர்தல் அறிக்கையில் வைக்கல. இதே ஆயிரம் ரூபா கொடுக்குறதுங்கிறத வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா கொடுப்போம்னு நீங்கள் தேர்தல் அறிக்கையில் வைக்கல. இது இதெல்லாம் என்ன யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, உலகத் தலைவர்னு ஒரு இடத்துல சொல்ல வேண்டியது, அப்புறம் தேர்தல் நெருங்கின உடனே உலகம் முழுவதும் சேர்ந்து என்னை காலி பண்ண பார்க்குறாங்கன்னு பேசுறது என்ன விதமாக? அதனால தான் இது பத்து விதமாக பேசுறது மோடிக்கு மட்டும்தான் பொருந்தும் என்பதை நீங்கள் பார்த்துக்கணும்.
ஓகே, நான் வரேன் வரேன். ஆ,
ஒன்று. அடுத்து வந்து
இப்போ இதில் இடைச்சர்களாக ஒரு கேள்வி. இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரப்போகுதுன்னு நீங்கள் எல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறீங்க. ஆட்சிக்கு வருகிறது என்றால் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான பாலிசியில் அல்லது அந்நிய முதலீடுகளுக்கான பாலிசியில் வேற ஏதாவது மாற்றம் வந்துருமா? மொத்தமாகவே கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுன்னு வந்துட போதா?
இல்லை இல்லை கார்ப்பரேட் இல்லாமல் இந்தியா இது என்ன சோசியலிச நாடா நாளைக்கு ஆக போதா?
நான் அதான் கேட்குறேன்.
அதல்ல. ஆனால் என்ன பிரச்சனைனா, அதானிக்கு மட்டும் இந்தியாவில் இன்னைக்கு எத்தனை போர்ட்டு அதானிக்கு சொந்தம்? சீ போர்ட்டு சொல்லுங்கள், ஏர்போர்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சின்ன கட்டடம் கட்டுறதுனா கூட உங்களுக்கு ஒரு நாலு வீடு கட்டியிருப்பியான்னு கேட்பீங்கல்ல.
ஒரு விமான நிலையங்களை பராமரிப்பதற்கு ஒரு குளோபல் டெண்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறத எடுத்துட்டு நிதி ஆயோக்கும் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியும் சொன்னதையும் மீறி ஆறு ஏர்போர்ட்டையும் அதானிக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா? அது இருக்கக்கூடாதுங்கிறதான் பிரச்சனையே தவிர அதானியோ அம்பா அது எப்படி இருக்க முடியும்?
கார்பரேட்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, ஆனால் அதுக்கு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமான சலுகைகள் அப்படிங்கிறீங்க.
இல்லை இல்லை இல்லை, எக்ஸ்ட்ராடினரியா நீங்கள் வந்து இந்த சொத்துக்கள் முழுவதும் இப்போ நான் சொல்கிறேன்ல, அவர் ஏதோ இப்போ தான் இடி எல்லாம் போக முடியாது அப்படிங்கிறது மாதிரி சொன்னார்.
Okay okay
நான் அவர்கிட்ட கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இப்போ போக முடியாது. அதானி வந்து இந்தோனேஷியாவில் இருந்து இந்தியாவுக்கு நிலக்கரி கொண்டு வர்றார், அங்கே ரெண்டு லட்சம் கோடிக்கு வாங்குறார். அதை அங்கேருந்து துபாய்க்கும் சிங்கப்பூருக்கும் அனுப்புனதா பில்லு மட்டும் சொல்லி நாலு லட்சம் கோடி இது எதில் வந்துருச்சுல்ல? வந்த பிறகு இவங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா என்ன? நீங்கள் ஒரு கடையில் போய் டெய்லி சாமான் கொடுத்து பணம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க. குஜராத் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு அதானி எட்டு வருஷமாக பில்லே கொடுக்காம எனக்கு இவ்வளவு காசு கொடுன்னு வாங்கியிருக்காரு. நாங்கள் மூவாயிரம் கோடி அதிகமாக கொடுத்துருக்கோம், காசை திருப்பி கொடுன்னு இப்போ
okay
ஒரே
நோட்டீஸ் அனுப்பணும்.
right
இது என்ன?
குறுக்கீடு மட்டும் பண்ணிடுறேன், அது
okay
இல்லை இல்லை
கேட்டுட்டு பதில் சொல்லணும்.
ஒரு கேள்வி எடுத்துக்கலாமா?
இல்லை, அது ரொம்ப நேரம்
ஒரு கேள்வி எடுத்துக்கிறேன்.
ஆ,
இல்லை, ரொம்ப நேரம். ஆ கேள்வி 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 சொல்லுங்க.
இல்லை, குறு குறு குறுக்கீடு. அதானி பற்றி அண்ணா சொன்னாங்க, அவர் மேலே என்னைக்கும் மூத்த அரசியல்வாதி, அவர் மேலே மரியாதை உண்டு. இன்னைக்கு கேரளா அரசு வந்து அவங்க போர்ட்டை வந்து அதே அதானி கொடுத்துருக்காங்க நாற்பது வருட லீஸுக்கு. அவர் வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க, ஆதாரம் இருக்குது. இந்த இப்போவே கூட நீங்கள் ஃபோன் எடுத்து பார்க்கலாம் எப்போ கொடுத்துருக்காங்கன்னு.
அவர் என்ன சொல்றாரு?
நான் அதை மறுக்கவே இல்லையே.
இல்லை இல்லை, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, எப்படி அதானிங்கிறது பெரிய குற்றவாளியா தொழிலதிபரா?
இல்ல அதானிக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லல, அதானிக்கு மட்டுமே கொடுக்காதீங்கிறாரு.
இவங்க ஏன் அதானிக்கு மட்டுமே கொடுக்குறாங்க?
ஓகே ரைட்,
அதாவது இவங்க செய்யறது. ரெண்டாவது விஷயம், முரண்பாடுகளின் மொத்தம் பாட்டெல்லாம் பைத்தியக்காரன் பத்தும் செய்வான்னு பாடுறாங்களே தவிர, நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆனி ராஜா என்ன பண்றாங்க, வயநாட்டில் எம்பியாக கூட தகுதி இல்லாத ஒரு நபர்னு ராகுல் காந்தியை சுட்டரிக்கிறாங்க. அப்புறம் அவரை எதிர்த்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. அவங்க கட்சி கட்சியின் பிரதமர் வேட்பாளரை பார்க்க போறவங்க அவங்களே போய் ரெண்டு நாள் முன்னாடி பிரச்சாரம் பண்றாங்க எங்க ரேபரேலியில.
ரேபரேல போய் ஆதரிக்கிறாங்க. ஓகே,
அதனால முரண்பாடுகளின் மொத்த பத்தும் செய்வான் பத்தும் பேசுவான்ற அந்த பாட்டு தனக்கே பொருந்துங்கிறத ஒரு ஒரு சுய பிரக்ஞை இல்லாம அவங்க சொல்றாங்கிறது என்னோட வருத்தமான கருத்து.
பிரதமர் வேட்பாளர்னு யாரை குறிப்பிட்டு சொன்னாங்கன்றீங்க? இல்ல பிரதமர் வேட்பாளர்னு யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
இல்ல இல்ல, பிரதமர் வேட்பாளராக இவங்க கட்சி முன்னிறுத்தக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை எதுக்கு?
அவங்க யாரையுமே முன்னிறுத்தலையே. ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளர்னு எங்க சொல்லியிருக்காங்க?
ஆஹ் அதுதான் அதுதான் அதுதான்.
உள்துறை அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு.
எதுக்கு?
அதாவது இப்ப எந்த கட்சியும் வந்து அது சொல்லக்கூடிய நபர் யாரா இருக்கும், அவங்கள கேட்டீங்கன்னா அவங்க இல்லைன்னா சொல்ல போறாங்க.
இல்லை இல்லை இல்லை
உள்துறை அமைச்சர் தான் சொல்லியிருக்கிறாரு மோடி வெர்சஸ் ராகுல்னு.
இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
ஆமா
எங்க கட்சிக்குன்ட்டு ஒரு ஜனநாயக
இவங்க யாருமே சொல்லலையே அதை.
ஆமா, அவங்களுக்கு தேர்தலுக்கு முன்னாடியே இத்தனை
கொள்கை இருக்கு, எங்க தலைமை அறிவிக்கும்
ரைட், வர வர
முரண்பாடுகள் இருந்தா, நீங்க
அது.
இல்லை இல்லை ஒன்று
சொல்றது சரியான கருத்து. தேர்தலுக்கு முன்னாடியே இத்தனை முரண்பாடுகள் இருந்தா தேர்தலுக்கு அப்புறம் எவ்வளவு முரண்பாடுகள் வரப்போகுது?
எங்க உங்க கட்சியில அறிவிச்சிட்டீங்களா
முரண்பாடுகளோட தான் இருக்கோன்றாங்க.
அவ்வளவுதான்.
ஆபீஷியலா?
இல்ல அவர் ஒரு நேரடியான கேள்வி வைக்கிறார் சார்.
ஒரு இல்லை
நீங்க ஏற்கனவே உங்கள்கிட்ட எழுப்பப்பட்ட கேள்விதான். மீண்டும் விழிஞ்சம் துறைமுகம் உள்ளிட்ட இடங்களும் அதே போல ஆனிராஜாவுடைய தேர்தல் போட்டி, இந்த முரண்கள் இருக்கேங்கிறார்.
இல்லைங்க. சி நான் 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 தான் சொல்லிட்டேனே, ஒன்று விழிஞ்சம் துறைமுகம் இல்லை, நாளைக்கே கூட ஒரு இடம் வந்தால், அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே,
நாங்கள் வந்து வந்த கார்ப்பரேட் எல்லாத்தையும் ரத்து பண்ணுறோன்னு சொல்கிறோமா? அப்படி ஏதாவது சிபிஎம் சொல்லியிருக்கா? இல்லை யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்கள் வந்து நாட்டினுடைய சொத்துக்களை நீங்கள் ஆமாம் இல்லை
காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது, இந்தியா கூட்டணி தானே.
எல்லாமே அப்படித்தானே.
இல்லை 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 யார் இருந்தாலும்
அதானியே காங்கிரஸ் ஆட்சியில் வந்தது. முதல் இதுக்கு யார் கொடுத்தா அவருக்கு? முதல் போர்ட் எக்ஸ்பென்ஷன் ஆர்டர் யார் கொடுத்தா?
சரி, வர முடிக்கட்டும். ஓகே
ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம்.
மன்மோகன் சிங் தான் கொடுத்தாரு.
இல்லை, மன்மோகன் சிங் கொடுத்ததுல என்ன கோளாறுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பேசலாம்.
கோளாறுன்னு இல்லைங்க அண்ணா, அவங்க
இல்லை இல்லை, நான் பேசுறது கார்ப்பரேட்டே கூடாதுங்கிறது இல்லைங்க என் பாயிண்ட். கார்ப்பரேட்டுக்கு அதில் சில பேருக்கு நீங்கள் இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களை மீறி அள்ளி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஒன்று.
ஓகே ரைட் ஓகே.
அதான் அவங்க காங்கிரஸ் கொடுத்தா
கேரளாவை பொறுத்த
வர வர முதல் கட்ட கருத்தை இன்னும் கேட்கல, வரும் பேசலாம் நம்ம.
கம்யூனிஸ்ட் கொடுத்தா பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அடுத்தவங்களுக்கு வந்தா ரத்தம், அவ்வளவுதான்.
சொல்லுங்க.
இல்லை, நான் அதைத்தான் சொல்கிறேன்.
ம் நீங்க கொடுப்பீங்க, நாங்க கொடுக்க கூடாது, புரிஞ்சிச்சுன்னா?
நீங்கள் இப்போ சொல்லுங்கள். இல்லை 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 நான் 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 இல்லை இல்லை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல.
நான் வர வர ரன்னிங் கமிட்டியில் போனால் விவாதிக்கவே முடியாது. ஒரே நிமிஷம் இருங்க, முடிக்கிட்டு அவர் முதல் கட்ட கருத்தை எடுத்துருவோம்.
நீங்கள் நீ நீங்கள் எவ்வளோ பேசுனாலும் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன் நீங்கள் ஒவ்வொரு இடம் கொஞ்ச நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்க?
ஆனா அனுமதியோட பேசினேன் நான்.
சரி வர
நான்
நான்
நீங்கள் நீங்கள் நிறைவு பண்ணுங்க சார்,
அனுமதியோட
ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன்.
முதல் கட்ட கருத்தை எடுத்துருவோம்.
நான் எங்கேயும் அதானிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கோமா?
இல்லை ஆ
சட்டத்தை மீறி சொத்தை அள்ளி கொடுக்குறீங்கிறது கேரளாவை பொறுத்தளவு நாங்கள் சொல்லிட்டோம்.
ஓகே
நாங்களும் காங்கிரஸும் ஒரு கட்சியெல்லாம் இல்லை.
சரி
நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் போட்டியில் இருந்தால் அங்கே யார் இருந்தாலும் சரி எதிர்த்து தான் போட்டியிடுவோம்.
ம்
ஆனால் அதே சமயத்தில் பிஜேபிக்கும் வேறு யாருக்கும் போட்டினா அந்த இடத்துல யார் நின்னாலும் ஆதரிப்போம். அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
சரி.
ஒரு பிரச்சனையும்லாம் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம். அடுத்து வந்து இவங்க வந்து நாங்கள் எதில்
அப்படின்னா மம்தாவை ஆதரிச்சுட்டு போயிட வேண்டியதுதானே வெஸ்ட் பெங்காலில்?
அவர் எங்களுக்கு ஓட்டு போட சொல்லிட்டார்.
வெஸ்ட் பெங்காலில்
அஜர் அதிரஞ்சன்
நான் வரேன் சார்.
எப்போ சொன்னாரு?
பிஜேபிக்கே ஓட்டு போடலான்ட்டாரு.
ரன்னிங் கமெண்ட்ரி போயிட்டே இருந்தால் பேசவே முடியாது சார்.
எப்ப சொன்னாரு சார்? இது தேவையில்லாத இது சார்.
ஒரே நிமிஷம் இருங்க, வர
எப்ப பார்த்தாலும் அவர் இன்டர்ஃபியர். எப்ப சொன்னாரு அதிரஞ்சன் சௌத்ரி?
இல்லை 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 அவர் பேசட்டும் பேசட்டும். அவங்க இல்லை அவங்க
எதனா ஒண்ணு பேசுறாரு.
கனகராஜ் பேசிட்டோம். அவர் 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 வருவார் அவர்.
அவங்கனால அவங்கனால நிதானமாக இருக்கவே முடியாது.
ஓகே சொல்லுங்க.
அவங்க இப்படித்தான் பேசுவாங்க. இப்போ கணக்கெடுக்கு கணக்கெடுப்பு எதுக்கு நடத்துகிறாங்க? எடுத்த பிறகு தான் பாலிசி உருவாக்குவாங்க.
ஓகே
ஒரு காங்கிரஸ் என்ன சொல்லுது, கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எஸ்
அவங்க வேற யாரையும் பிரிச்செல்லாம் பார்க்கறது இல்லையா? கொஞ்ச நாள் அதான் அப்படியே சொல்லிகிட்டே இருப்பாங்க. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீட்டு இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
ம்
பிரித்து பார்த்தா தானே நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறோம், எனவே யாருக்கும் இடஒதுக்கீடு இல்லை. அதான் உங்களுடைய ஸ்டாண்டுங்க, right from the beginning.
okay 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 பேச ரைட்.
அதைத்தான் சுற்றி வளைச்சு சொல்லிட்டு இருக்காங்க.
முதல் கட்டம் எடுத்தா எடுத்துக்கலாம்.
எனவே எனவே இலவசம் என்று அவர்கள் எங்களை பேசுவதெல்லாம் அன்றாடம் காட்சிகளுக்கு கொடுத்தா அவங்க இலவசம் ரெவடி கல்ச்சர்னு கிண்டல் பண்ணுவாங்க.
ஓகே
ஆனால் பல லட்சக்கணக்கான கோடிகளை இவர்கள் கொடுத்து விட்டு அது என்ன தேர்தல் பத்திரங்கிற முறையில் கைமாறாக பெற்றுக்கொள்வார்கள். இது குவிட் புரோக்கோ.
திரு சுப்பிரமணியம்.